தை மாசம் பிறந்துருச்சு, இனி தனம் சேரும் நாளாச்சு.
அச்சு வெல்லம் பச்சரிசி பொங்கலாச்சு.
அப்ப பொங்க வச்சு பாட்டுபடி நம்ம தமிழர் புகழ உலகில் நாட்டும்படி, நம்ம தமிழர் புகழ உலகில் நாட்டும்படி. போடு கொலவ போடு, இது நம்மோட தமிழர் திருநாளு. ஆடி பாடி கூடு, இது பொன்னான உழவர் திருநாளு. வீரம் விளைஞ்ச மண்ணு, அதில் இறங்கி உழடா விளையும் பொண்ணு. ஊரு பசிய தீர்க்கும் நம்ம விவசாயி தான் ரெண்டு கண்ணு. மாட்ட வணக்கம் மானமுள்ள மனுஷ பயலுக நாங்க. மாப்புள்ள போல பொங்க சீரும் பொங்கி குவியுது போங்க. போடு கொலவ போடு.
Sir, V P sir, V P sir, sir, one second sir, one second sir. Okay sir, okay sir. Sir, sir, உள்ள வந்துடலாம் சார், சார் உள்ள வந்துடலாம், உள்ள வந்துடலாம் சார், கொஞ்சம் உள்ள வந்துடலாம் சார்.
ஆஹா போடு. தந்தானே தன தந்தானே.
ஏமாட்டு பொங்கல் ஜல்லிக்கட்டு, அதுக்கு வாடி வாசல் கட்டும்.
ஓ, வாடிப்பட்டி தப்பு சத்தம் இங்கே வயசு பொண்ணு கைய தட்டும்.
கபடி ஆட்டம் தான் காண கண் கேட்கும், விசிலு சத்தம் தான் வானம் கிழிக்கட்டும். உரிய உடைக்கத்தான் ஊரே அலமோதும், உந்தன் முதட்டோரம் உசுரே உரியாடும்.
அது நெல்ல போல காதல் விளைஞ்சிருச்சு, உன் நெஞ்சில் பதிஞ்சிருச்சு.
போடு உழவ போடு, இது நம்மோட தமிழர் திருநாடு. ஆடி பாடி கூடு, இது பொன்னான உழவர் திருநாடு. எவட்ட கல்லு தூக்கி வீசும் தமிழ் ஜல்லிக்கட்டு வீரனான. ஓமாட்டு கொம்பு மார்பக்கீர தாயி மண்ண தொட்டு சீறி வார. ஆட்டும் மயிலாட்டம் பாட்டும் குயிலாட்டம் சீரும் சிலம்பாட்டம் ஊரே ஆடும். மக்கள் மனசெல்லாம் இனிக்கும் கரும்பாட்டம் இனிச்சி இருக்கட்டும் எல்லா நாளும். மதங்களெல்லாம் சமத்துவ பொங்க வைப்போம், மக்கள் மனசுக்குள்ள அன்ப தங்க வைப்போம். போடு கொலவ போடு, இது நம்மோட தமிழர் திருநாடு. ஆடி பாடி கூடு, இது பொன்னான உழவர் திருநாடு. ஈரம் விளைஞ்ச மண்ணு அதில் இறங்கி உழடா விளையும் பொண்ணு. ஊரு பசிய தீர்க்கும் நம்ம விவசாயி தான் ரெண்டு கண்ணு. மாட்ட வணக்கம் மானமுள்ள மனுஷ பயலுக நாங்க. மாப்பிள்ள போல உங்க சீரும் பொங்கி குவியுது போங்க.
போடு குலவ போடு, இது நம்மோட தமிழர் திருநாள். ஆடி பாடி கூடு, இது பொன்னான உழவர் திருநாள்.
தன்னன்னா தன்னன்னா தன்னன்னானே தானே தானா தன்னன்னானே தானே தன்னே தன்னே நா.
பொங்கலோ பொங்கல் எங்கும் முழங்கிட புதிய வாழ்வு புலர்ந்தது. மங்களம் தங்கிட இறைமகன் வரும் பந்தியிலே இன்பம் நிறைந்தது. பொங்கலோ பொங்கல் எங்கும் முழங்கிட புதிய வாழ்வு புலர்ந்தது. மங்களம் தங்கிட இறைமகன் வரும் பந்தியிலே இன்பம் நிறைந்தது.
ஸ்டீபன் ஜெயக்குமார், வேலூர் மாவட்ட வேளாண் இணை இயக்குனர் அவர்கள் பெற்றுக்கொள்வார். மா சாகுபடி தொழில்நுட்பங்கள் புத்தகத்தை மதிப்பிற்குரிய வேந்தர் அவர்கள் வழங்க திரு வே மாணிக்கவேலு, பிரம்மபுரம் அவர்கள் பெற்றுக்கொள்வார்.
தை மாசம் பிறந்துருச்சு தங்கமே தங்கம். தை மாசம் தை மாசம் பிறந்துருச்சு தங்கமே தங்கம். நம்ம தரணி எல்லாம் வாழ வைப்போம் தங்கமே தங்கம். தை மாசம் பிறந்துருச்சு தங்கமே தங்கம். நம்ம தரணி எல்லாம் வாழ வைப்போம் தங்கமே தங்கம். மாத்தோலம் மாத்தோலம் போட வேணும் தங்கமே தங்கம். மாத்தோலம் போட வேணும் தங்கமே தங்கம். மாவிலையில் தோரணமா தங்கமே தங்கம். மாத்தோலம் போட வேணும் தங்கமே தங்கம். மாவிலையில் தோரணமா தங்கமே தங்கம். மஞ்சளிலே மஞ்செடுத்து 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 கட்டிடணும் தங்கமே தங்கம். மஞ்செடுத்து கட்டிடணும் தங்கமே தங்கம். நம்ம நெய் பொங்கல் வச்சிடணும் தங்கமே தங்கம். போடு.